திருச்சியில எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் இன்டர்வியூக்காக போறேன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க. அதற்கு அப்புறமா அவங்க சனமங்கலம் காப்புக்காட்டுல எரிந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க மேம். ஒரு சைடு அவங்கள வந்து கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க, போலீஸ் தரப்புல அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு மேம்?
இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து எரிஞ்ச சடலமாக கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி அன்று மாலை பார்த்தீங்கன்னா அந்த பெண் சடலமாக கண்டெடுக்கப்படுறாங்க. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா தந்தை பெயர் வந்து அந்தோணிசாமி, தாயார் கலாவதி அவர்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மீரா ஜாஸ்மின் அப்படின்ற அவங்க டாட்டர். அவங்க அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி மேக்ஸ், நீங்கள் சொன்ன மாதிரி எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காங்க. பிஎஸ்சி மேக்ஸ் வந்து பெரம்பலூரில் பண்ணியிருக்கான். ஸோ அவங்க படிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காதல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு காதல்ன்ற ஒரு உறவு உண்டாகுது. ஸோ அவங்க ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிற வரைக்கும் ஒரு லவ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இந்த பொண்ணு வீட்டில் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ வேண்டாம், இப்போ பேசுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அந்த பொண்ணுக்கு. பட் அந்த பொண்ணு நான் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனாலும் அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அவங்க பிஎஸ்சி முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அவங்க வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வராங்க, திருச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வராங்க. பொண்ணு வீட்டிலேருந்து மீரா ஜாஸ்மின் என்ற பெண் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு திருச்சிக்கு வந்து அவங்க செட்டில் ஆகுறாங்க. ஸோ திருச்சியில் எம்எஸ்சி மேக்ஸ் வந்து அவங்க ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய காதல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, அவருடைய காதலனும் இவங்களும் மீரா ஜாஸ்மின் அவர்களும். ஒரு நாள் நடுவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் காதலில் வந்து ஒரு ஊடல் வரும் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சண்டை வருது. ரெண்டு பேருக்குமே ஒரு வாக்குவாதம். இந்த ஃபோனில் பேசினாலே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் பேசினா கூட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும். ஆனால் ஃபோனில் பேசினீங்கன்னா தான் பிரச்சனை வந்து இன்னும் வலுவாயிட்டு அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்புன்னு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள அடிக்கடி ரெண்டு பேருக்கும் நடுவில் ப்ராப்ளம்ஸ் வருது ஃபோனில். ஸோ அன்னைக்கு லாஸ்ட்டாக ஒரு டிசம்பர் 2023 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு கடும் வாக்குவாதம் வருது. அப்புறம் ரெண்டு பேருமே பேசாமல் பிரிஞ்சிடுறாங்க, பேசாமல் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் 2024 டிசம்பர் மந்த்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய காதலன் வந்து ஃபோன் பண்ணுறாரு உங்களுக்கு. அவர் திருப்பியும் உங்களுடைய வாக்குவாதம் தொடருது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவர் அவங்க கண்ணு முன்னாடியே ஃபோனில் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டதா நமக்கு விசாரணையில் தெரிய வருது. ஸோ இவங்களுக்கு மீரா ஜாஸ்மின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவங்களால தாங்கிக்கவே முடியல.
ஸோ அவருமே இறந்துட்டாரு. ஸோ இறந்ததுக்கப்புறம் இவங்க எம்எஸ்சி படித்து முடிச்சிடுறாங்க. முடித்தாலும் அவருடைய இல்லாத நினைவுகள், அந்த அந்த இல்லைன்றதே அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
நினைவுகள்
மீரா ஜாஸ்மின்ற அந்த பொண்ணு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றா. இல்லை அவர் வந்து இருக்காரு. ஸோ அதுல இல்லாமல் அந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்து அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதால இவங்களை மனதளவில் ரொம்ப பாதிச்சிடுறாங்க. இவங்க போய் அந்த அவருடைய தந்தையார், அவங்களுடைய காதலனுடைய தந்தையார்கிட்ட போய் சொல்றாங்க, நீங்க இந்த சிம்மை வந்து தூக்கி போட்டுறாதீங்க, இந்த சிம்மை அவருடைய சிம்மை அப்படியே நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு வந்து அவர் இல்லைன்றதை என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படி. ஸோ டெய்லி குறுஞ்செய்திகள் அவருக்கு அனுப்பிட்டே இருக்காங்க. குட் மார்னிங், குட் ஈவினிங், சாப்பிட்டியா, என்ன பண்ணிட்டு இருக்க, அந்த மாதிரி டெய்லி ஒரு ரொட்டேஷனாக டெய்லி ஒரு அவங்களுக்குள்ள மெசேஜ் கம்யூனிகேட் ஆகிட்டே இருக்கு. மீரா ஜாஸ்மின் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய இன்டர்வியூக்கு போகிறாங்க. அவங்க ட்ரிச்சிக்கு இன்டர்வியூக்கு போகிறதா சொல்லிட்டு இன்டர்வியூக்கு போகிறாங்க. இன்டர்வியூக்கு போயிட்டு வரல. ஸோ இதுக்கு நடுவில் பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்கே கொடுக்குறாங்கன்னா ட்ரிச்சியில் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னுடைய மகள் காணவில்லை, இன்டர்வியூக்குன்னு தான் போனாங்க, இன்னும் வரலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போது போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அவங்களுடைய சிக்னல் பார்த்தீங்கன்னா சிறுகானூர் என்ற ஒரு ஊரில் அவங்களுடைய சிக்னல் கண்டுபிடிக்கப்படுது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொண் வந்து எரிஞ்ச நிலையில் சடலமாக போலீஸ் வந்து பார்க்குறாங்க. ஸோ அதை இன்வெஸ்டிகேட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் அந்த பொண்ணு எரிஞ்ச சடலமாக இருக்கக்கூடிய இடத்தின் பக்கத்தில் அவங்க ஒரு இறந்தவங்களுக்கு என்ன கிரிமை பண்ணுவாங்களோ அந்த சடங்குகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அது பக்கத்துலேயே, இவங்க இறந்த சடலத்துக்கு பக்கத்துலேயே
அந்த கோவில்ல
அந்த கோவில், அங்கே ஒரு கோவில் இருக்கு, ஐயனார் கோவில். அது பக்கத்துல இறந்த சடலங்கள், இறந்தவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம கிரியை பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவருடைய காதலுக்கு பிடிச்ச உணவுப் பொருட்கள், பிடிச்ச சில விஷயங்கள்லாம் வச்சு ஒரு பூஜை பண்ணின மாதிரி அந்த இடத்துல ஒரு படையல் மாதிரி போட்டு அந்த இடத்துல தடயங்கள்லாம் இருக்கு அந்த இடத்துல.
படையல் மாதிரி போட்டிருக்கு.
ப்ளஸ் வந்து இவங்க வரும்போதே வந்து பெட்ரோல்ல வாங்கிட்டு தான் இந்த அம்மா வந்து பஸ்ல வராங்க. அந்த ஊருக்கு, சிறுகானூர்ன்ற ஊருக்கு பஸ்ல தான் இவங்க டிராவல் பண்றாங்க. இதெல்லாம் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து இவங்களே அதை தன்னை எரித்து மாய்த்து கொண்டதா விசாரணையில சொல்லியிருக்காங்க.
இப்போ ஒரு பையன், அதாவது லவ் பண்ண பையன் இறந்துட்டான் அப்படின்னா அந்த பெண் தற்கொலை பண்றதுதான் ஒரே முடிவா?
இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அதெல்லாம் யோசிச்சு, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வரும்போதே அவங்க பெட்ரோல் வாங்கிட்டு தன்னையே அவங்க மறித்து கொள்ள வேண்டும் என்ற முடிவு பண்ணி தான் அவங்க வந்திருக்காங்க. இது ஒரு முடிவே கிடையாது. அவங்க இவங்களுடைய ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பேஷன்ஸே இல்லை. இவங்க இருக்கிற காலங்களில் ரெண்டு பேருமே சண்டை போடும் போது தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத விமர்சனங்கள் இதெல்லாம் வரும்போது அதை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டிய தைரியம் அவருக்குமே இல்லை. இதெல்லாம் நம்ம செஞ்சு கூடாது, சரி தவறு நடந்து விட்டது, இனிமே நம்ம பெற்றோர்களுக்காக ஒரு நல்ல ஒரு மகளா இருக்கணும், நம்ம அவங்களுக்கு நாளைக்கு ஒரு நல்ல துணையா இருக்கணும்னு இவங்களுக்குமே அது தோணலை.
ஸோ ஒரு இதுதான் முடிவுன்னு கிடையாது. இப்போ அவர் செஞ்சதும் தவறு தான். இப்போ ஒரு காதலியுடைய பேச்சா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். அதுக்கப்புறம் அதை அவங்க பேசி அவங்களோட காதலை வந்து அந்த மாதிரி வெளிப்படுத்தலாம். நீ இந்த மாதிரி தவறு செய்யாத, நீ என்ன தவறு செஞ்சா நான் விட்டுட்டு போக மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்வுகளோட தன்னோட காதலை வெளிப்படுத்தலாம். தன்னுடைய காதலை வந்து உயிரை மாய்த்து கொண்டு தற்கொலை செய்வதுதான் தன்னுடைய காதலை வந்து நிரூபிக்கணும்னா அப்படி அது அர்த்தம் இல்லாதது. அது சரி, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை நம்ம வாழ்வதற்கு தான். அது நம்மளை மாய்த்து கொள்வதற்கோ இல்லை. அந்த இழப்பு பார்த்தீங்கன்னா உங்களோட முடியறது கிடையாது. உங்களை சார்ந்த உன்னுடைய தந்தை, தாயார், சகோதரர்கள், அந்த மொத்த குடும்பத்தையுமே அது வேதனையில கொண்டு போயிடும். அதையே நீங்க இன்று நம்ம இறந்துட்டா என்னையோட பிரச்சனைகளும் சேர்ந்து அதுல சாம்பலாக போறது கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எவ்வளோ பேர் வேதனையாரும். இன்னைக்கு அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களுடைய அந்த பொண்ணு எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காங்க, அதை படிக்க வைக்கிறதுக்காக அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. தன்னோட தாயார், தந்தையார், அவங்களோட நிலைமை அவங்க யாருமே யோசிக்கல. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கையை இப்படி உயிரை மாய்த்து கொண்டு தான் நம்மளுடைய வருத்தப்படுத்தி தான் வாழணும்னு அவசியமே கிடையாது. ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா உட்கார்ந்து பேசுங்க. இழப்பு ஒன்றுதான் முடிவு கிடையாது. உட்கார்ந்து பேசுங்க. இனி இது செய்யறது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு பிடிக்குது, இது எனக்கு வேணும், இது வேணான்றத ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூன்று தடவை கூட உட்கார்ந்து பேசினா தவறே கிடையாது. உன்னுடைய உரிமையானவன் தானே, உன்னுடைய உரிமையானவள் தானே, வேற யாரோ உன்னை எதுவுமே கேட்கல, கேள்வி கேட்கல இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் அந்த காதல் ஒரு அன்பு அப்படின்ற ஒரு நீங்க ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும் போது நீங்க ரெண்டு பேருமே அதை சார்ந்திருக்கீங்க. அதுல உங்களுக்கு உரியவர்கள் என்ன சொன்னாலும் நீங்க ஏன் அதை வந்து அடுத்த ஒரு டெஸ்டினேஷனை இதுதான் ஏன் நினைக்கிறீங்க? உங்களோட இழப்பு அவளுக்கு இன்பத்தை தருமா? உன்னோட இழப்பு அவனுக்கு இன்பத்தை தருமா? இல்லையே.
ரெண்டு உயிர்கள் தான் போயிருக்கு.
ரெண்டு உயிர்கள் தான் போயிருக்கு. இந்த ரெண்டு உயிர்களோட மட்டும் போகல இந்த விஷயம். ரெண்டு உயிர்களுடைய சுற்றி இருக்கிற அந்த பெற்றோர்கள் அவர் ஒரு நிமிஷம் கூட அவங்க யோசிக்கலையே. தற்கொலை மட்டும்தான் தீர்வு கிடையாது.
இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொரு முடிவையும் சீக்கிரம் சீக்கிரமா எடுத்துடுறாங்களா மேம்?
யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சரி, நான் சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனைன்னொன்னே இதுதான் முடிவு. ஒரு தாய் தந்தை கண்டித்தால் இதுதான் முடிவு, காதலன் கண்டித்தால் இதுதான் முடிவு, கணவர் கண்டித்தால் இதுதான் முடிவு. இது கிடையாது. வாழ்க்கை ரொம்ப பெருசு. இது இந்த இடத்துல மட்டும்தான் முடியறதுக்காக நம்மளை படைக்கப்படலை. எவ்வளவோ இருக்கு சாதிக்க வேண்டியது. நீ வந்து இன்னையோட இன்றைய இந்த 24 25 வயசுல முடிந்து போறது வாழ்க்கை இல்லை. சரி, இயற்கையா வரதா, கடவுள் கொடுத்த உயிர், கடவுள் இயற்கையா படைக்கிறது, அது இயற்கையா போறதுன்றதுலாம் அப்பாற்பட்டது. நீங்களாம் ஏன் அந்த முடிவை தேடிக்கிறீங்க? இது எதிர்பார்க்காத ஒரு விபத்து. அந்த தாயுடைய மனநிலைமை யோசிச்சிங்களா? அவங்க அம்மா எவ்வளோ ஒரு கற்பனையா இருந்திருப்பாங்க.
ஒரு விஷயத்த நீங்க செய்ய வேண்டாம்னு சொல்லும் போது நாளைக்கு நீங்க அவங்கள செய்ய வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். நீங்க படிக்கும் போது அவங்க பேரண்ட்ஸ் வந்து அது வேண்டாம்னு சொல்லியிருந்திருக்கலாம். நீ பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கும் போது ஓகே நீ யூஜி தான் படிக்கிறீங்க, இதெல்லாம் வேண்டாம்னு அவங்க ஒரு தாயாருடைய தந்தைய பெற்றோர்களுடைய கண்டிப்பு இருந்திருக்கலாம். அதுக்காக இது தற்கொலை செய்து கொள்வதுதான் ஒரு முடிவுன்றதெல்லாம் ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு கூற்று. ஏற்றுக்கவே முடியல இந்த ஒரு முடிவை. அப்ப இவ்வளவுதான் வாழ்க்கையா? நீ வந்து அப்ப அவனுக்காக தான் நம்ம ஒரு வாழ்க்கைக்காக மட்டும்தான் நம்ம பிறந்திருக்கோமா? இல்ல நீ இந்த பொண்ணுக்காக மட்டும்தான் பிறந்திருக்கியா? இல்லையே. உன்னை சார்ந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, நீ முன்னேறதுக்கான எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீ வாழ்ந்து அந்த பொண்ணுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருக்கலாமே. என்ன உங்களுக்குள்ள என்ன மனக்கருத்து வந்ததோ, என்ன மனக்கசப்பு வந்தாலும் சரி, அது வந்து வாழ்க்கையில கடந்து போகணுன்றதை நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிய வைக்கிறது தான் வாழ்க்கை. இல்ல இதுதான் பிரச்சனை, நீ நடந்துருச்சா ஓகே நானும் செத்து போயிடுறேன், இது நடந்துச்சா நீயும் செத்து போயிடுற, அப்படி பார்த்தா வாழ்க்கையில யாருமே வாழ முடியாது. ஒவ்வொருத்தரும் இதே பாத்தீங்கன்னா மீரா ஜாஸ்மினோடைய தாயாரா இருக்கட்டும் தந்தையாரா இருக்கட்டும் எவ்வளவு பிரச்சனைகளை அவங்க கடந்து வந்திருப்பாங்க. அவங்க பண்ணிக்க முடியாத வேலையை நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? எவ்வளவோ பேர் வந்து வாழ்க்கை இழந்திருக்காங்க, கை இழந்திருக்காங்க, கால் இழந்திருக்கு, எவ்வளவோ அனைத்து உறுப்புகளையும் இழந்து ஏதோ ஒரு வாழ்க்கையில நம்ம போராடி ஜெயிக்கணுன்ற எண்ணத்துல ஓடும் போது தற்கொலைதான் முடிவு நினைக்கிறது ரொம்ப எவ்வளவு பெரிய தப்பு.
இப்போ இந்த விஷயத்துல பெற்றோர்களையும் குற்றம் சாட்டலாமா மேம்? ஆல்ரெடி ஒரு அவன் வந்து லவ் பண்றான் அப்படின்னு தெரியுது, அவங்கள பிரிச்சு வச்சுதான் நம்ம வந்து நம்ம பிள்ளைய வளர்க்கணும் அப்படின்னு அவங்க யோசிச்சது கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்குமா?
சரி, அதுக்காக எல்லாருமே ஒத்துக்கணும்னு எல்லாரோடைய மனசையும் நம்ம சொல்ல முடியாது. நான் இப்ப சொன்ன மாதிரி அவங்க வந்து டிகிரி படிக்கும் போது அதை அவாய்ட் பண்ணியிருந்திருக்கலாம். இவங்க பிஜி படிச்சுட்டு அவ எம்எஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட சொல்லி இருந்திருக்கலாம். அப்போ கண்டிப்பா அவங்க வீட்லயே ஒத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே அவங்க முயற்சி பண்ணலையே. முயற்சி பண்ணாம முடிவை தானே தேடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வந்து இல்லை நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இவரை விட்டா நான் வேற யாரையும் திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கலாமே. அவங்க சொல்லலையே. ஏன் சொல்லலை?
அவங்களுக்குள்ளேயே சண்டை போயிட்டு இருக்கு,
அவங்களுக்குள்ள நீங்களே ஃபர்ஸ்ட் ஒத்துமையே இல்லை. நீங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. நீங்களும் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசல, இந்த பொண்ணும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசல. நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஒத்துமையா இருந்தா அடுத்து உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க யோசிப்பீங்க. மேபி அவங்க ஒத்துக்கிட்டும் இருக்கலாம். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முடிவு இதுதான்னு கிடையாது. இதுக்கு நடுவுல நீங்க எவ்வளவு நீங்க உட்கார்ந்து அவர் என்ன எதுவா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில ஒரு பொறுமையா ஒரு விஷயத்த 1ல இருந்து 4 தடவை கூட உட்காந்து பேசணும். ஒவ்வொருத்தருக்கும் டிஸ்கஸ் பண்ணுங்க. எனக்கு இது வேணும், இது நீ செய்யணும், எனக்கு இந்த டைம்ல எனக்கு இது கிடைக்கணும், எனக்கு வந்து சில விஷயங்களை நான் பண்ணணும். இப்போ நம்ம ஜென்ரலாக நம்ம கேசஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரதே டிவோர்ஸ் கேஸ்லலாம் கூட எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு அது கோர்ட்டுக்கு, ஆமா வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறாங்க.
வெளிப்படையா இருக்கிறது.
நாளைக்கு அது நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் ஒரு மீடியேஷன் வரும்போது தான் இல்லை அவங்க வீட்டில் வந்து சம்பாதிச்சு அவங்க வீட்டிலே கொடுக்குறாங்க, ஹஸ்பண்ட் சொல்றாரு, எனக்கு வந்து நான் எங்க வீடு எனக்கு கொடுப்பாங்கன்னு நினைச்சேன், அவங்க லோன் எடுத்திருக்காங்க, லோன் கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க முன்னாடியே பேசியிருந்திருக்கலாம். பேசினா பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும். சரி, இப்போ என்ன நீங்க 2 வருஷம் 3 வருஷம் தானே, அதுக்கப்புறம் உட்காந்து பேசுறாங்க, நாங்கள் பேச வைக்கிறோம், மீடியேஷன்ற ஒரு கான்செப்ட்ல பேச வைக்கிறோம். சரி ஓகே, இன்னும் ஒரு 3 வருஷம் டியூ இருக்கா, முடியட்டும். அதுக்கப்புறம் அவங்க சம்பாதிக்கிறது உங்க குடும்பத்துக்கு தான் அவங்க பார்க்க போறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க முதல்லயே பேசிட்டா இந்த அளவுக்கு திருப்பி இந்த மாதிரி சில காரணங்களுக்காக வந்து நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியம் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களை பேசி பிரச்சனை இல்லாம தீர்த்து கொள்ளலாம்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.